الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر وتؤمنون بالله. ولو آمن أهل الكتاب لكان خيرا لهم، منهم المؤمنون وأكثرهم الفاسقون. صدق الله العظيم.
அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன், எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் எம் உயிரிலும் மேலான உத்தம நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் வழியை பின்பற்றிய அத்துணை நல்லடியார்கள் மீதும், குறிப்பாக நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வை பயந்து கொள்ளும்படி ஆரம்பமாக உங்களுக்கும் எனக்குமாக வசியத்து செய்து கொள்கின்றேன். அல்லாஹ் தஆலா நான் மேலே ஓதிய வசனத்தில் கூறுகின்றான், மனித இனத்தை சீர்படுத்துவதற்காக நாம் தோற்றுவித்த, அதாவது தோற்றுவிக்கப்பட்ட சமுதாயங்களிலே நீங்கள் தான் மிகச்சிறந்த உன்னதமான சமுதாயம் என்று சொல்லுகின்றான். மனிதர்களிலேயே, மனித சமுதாயங்களிலேயே மிகச்சிறந்த சமுதாயம் நீங்கள் தான். குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ். ஏன் சிறந்த சமுதாயம் என்கின்ற காரணத்தையும் அல்லாஹ் தஆலா அடுத்ததாக சொல்லுகின்றான். காரணம் ஒன்று, நீங்கள் நன்மையை ஏவுகிறீர்கள், தஅமுரூன பில் மஅரூஃபி. காரணம் இரண்டு, நீங்கள் தீமையை தடுக்கிறீர்கள், வதன்ஹவுன அனில் முன்கர்.
காரணம் மூன்று, வதுமினூன பில்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை நீங்கள் நம்புகிறீர்கள், ஈமான் கொள்கிறீர்கள். அல்லாஹ் தஆலா சிறந்த சமுதாயம் என்கின்ற பட்டய பெயருக்கு காரணமாக மூன்று காரணத்தை சொல்லுகின்றான். ஒன்று, நன்மையை ஏவுதல். இரண்டு, தீமையை தடுத்தல். மூன்று, அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொள்ளுதல். மனிதனுடைய சமுதாயத்திலேயே ஆக சிறந்த சமுதாயமாக சிறந்த மனிதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர்கள் வாழ்ந்த அந்த சமுதாயம், அவர்களுடைய உம்மத் சிறந்த சமுதாயம். அதிலும் குறிப்பாக நபிகள் நாயகம் அவர்கள் வாழ்ந்த, அவர்களோடு வாழ்ந்த சஹாபாக்கள், இறைவனுடைய தூதருடைய நண்பர்கள், அந்த நன்மக்கள் வாழ்ந்த அந்த சமுதாயம் ஆகச் சிறந்த சமுதாயம் இல்லையா? ஏன் அவர்கள் சிறந்த சமுதாயம் என்றால், அவர்கள் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அப்படியே பின்பற்றினார்கள். அல்லாஹ்வினுடைய வேத வரிகளை நம்பியது மட்டுமல்லாமல், படித்தது கற்றது மட்டுமல்லாமல், கற்றுக் கொடுத்தது மட்டுமல்லாமல், அதன்படி அப்படியே வாழ்ந்து காட்டினார்கள். பிறகு அந்த மூன்று, நான் மேலே சொன்ன மூன்று தன்மைகளையும் உடையவர்களாக அந்த சமுதாய மக்கள் வாழ்ந்தார்கள். எனவே அவர்கள் சிறந்த சமுதாயம். அந்த சிறந்த சமுதாயத்தில் வாழ்ந்த அந்த நன்மக்களுடைய வழித்தோன்றல்களில் வந்த நாம், அந்த சமுதாயத்தில் பின்தோன்றல்களாக வந்திருக்கக்கூடிய நாம், அல்லாஹ்வின் தூதருடைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய நாம், அந்த மக்களுடைய வாழ்க்கையை வாழ்கிறோமா? அல்லாஹ்வின் மீது அவர்களை போன்று நம்பிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறோமா? நல்ல அமல்களை அவர்களை போன்று செய்கிறோமா? நன்மைகளை ஏவுகிறோமா? தீமைகளை தடுக்கின்றோமா? அல்லது அந்த விஷயத்தில் நாம் சற்று பின்தங்கி இருக்கின்றோமா என்பதை நாம் சிந்திக்கக்கூடிய கட்டத்தில் நாம் இருக்கின்றோம். உண்மையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த ஈமானுடைய விஷயத்தில், அல்லாஹ்வையும் தூதரையும் பின்பற்றக்கூடிய விஷயத்தில், அமல்களை பேணக்கூடிய விஷயத்தில் அவர்களை காட்டிலும் நாம் காலம் செல்ல செல்ல பின்வந்த நாம் பின்தங்கி இருக்கிறோம் என்பதுதான் நிதர்சனமான உண்மை, கவலை அளிக்கக்கூடிய உண்மை. அல்லாஹ்வினுடைய பார்வையிலே நாம் வைத்திருக்கக்கூடிய பணத்தை கொண்டோ, செல்வத்தை கொண்டோ, நம்முடைய குடும்பத்தை கொண்டோ, நம்முடைய பவர் பலத்தை கொண்டோ ஒரு சமுதாயம் சிறந்த சமுதாயமாக ஆக முடியாது. அல்லாஹ் கூறியது அந்த மூன்று விஷயங்கள். அவர்கள் அந்த மூன்று விஷயங்களில் எப்படி நாம் இருக்கின்றோம் என்பதுதான் நம்முடைய அந்த சிறந்த உம்மத் என்பதற்குரிய பட்டயத்திற்கு நாம் சொந்தக்காரர்களாக இருக்கிறோமா என்பதை தீர்மானிக்கக்கூடிய விஷயம். உதாரணமாக சொல்ல போனால், இன்றைய காலத்தில் வாழக்கூடிய முஸ்லிம்கள், நம் சமுதாயத்தில் உள்ளவர்கள் பல விஷயங்களில் பின்தங்கி இருக்கின்றோம்.
உதாரணமாக சமூக வலைதளங்களை எடுத்துக்கொண்டால், சமூக வலைதளங்களில் ஒரு சிலர் ஆங்காங்கே நம் சமுதாயத்திலே அத்துமீறக்கூடியவர்களாக இருக்கின்றோம். பெருநாளை கொண்டாடுவதில் கூட பெருநாள் ஈதுல் பித்ருடைய அந்த தாத்பரியமும் மகத்துவத்தையும் அதனுடைய உன்னத தன்மையையும் உணராதவர்களாக நம்மில் ஒரு சிலர் ஆடல் பாடல் நடனம் போன்ற காட்சிகளை எல்லாம் வீடியோ எடுத்து பரப்பிவிடக்கூடிய கேவலமான காரியத்திலும் ஈடுபடுகின்றோம். கல்யாண காட்சிகளில் கூட நாம் அத்துமீறி ஆட்டம் பாட்டம் கும்மாளம் என்று எல்லை மீறக்கூடியவர்களாகவும் அல்லாஹ் வகுத்து தந்த வழிமுறைகளில் ஷரியத்தை பின்பற்றாதவர்களாகவும் ஒரு சிலர் ஆங்காங்கே நடந்து கொண்டிருப்பதையும் நம்மால் இந்த காலத்தில் காண முடிகின்றது. அல்லாஹ் நம் சமுதாயத்தை பாதுகாப்பானா. இன்று நம்முடைய சமுதாயத்தில் நாம் அதை முன்னெடுத்து சீர்திருத்தம் செய்யவில்லை என்று சொன்னால், நாம் நன்மையை ஏவவில்லை என்றால், தீமையை தடுக்கவில்லை என்றால், நாம் இதை இயல்பான நிலையாக்கிக் கொண்டோம் என்று சொன்னால், நமக்கு பின்னாடி வரக்கூடிய பின்தோன்றர்கள் சமுதாய மக்கள் இதை விடவும் மோசமாக விடுவார்கள். அதை இயல்பான தவறு என்பதை கூட உணராதவர்களாக மாறிவிடுவார்கள் என்றால் அது மிகையல்ல. அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதற்கெல்லாம் என்ன தீர்வு? இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இந்த தீமைகளை பிரச்சனைகளை எல்லாம் ஓவர்கம் செய்து மீண்டு வருவதற்குரிய தீர்வு என்ன என்றால் இஸ்லாஹ், சீர்திருத்தம் செய்வதுதான். அல்லாஹ்வின் தூதர் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து அல்லாஹ் தஆலா திருமறையில் கூறுகின்றான். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்துல அந்த மக்கள் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்துல வந்து சொன்னாங்க, யா ஷுஐப் அஸலாத்துக தஅமுருக அன் நத்ருக மா ஆபாஉனா மா நஅபுது ஆபாஉனா. அவர்கள் சொன்னார்கள், எங்களுடைய மூதாதையர்கள் வணங்கிய அந்த வணக்க வழிபாடுகளை விட்டுவிட்டு நீங்கள் சொல்லக்கூடிய தொழுகைகளை வணக்கங்களை நாங்கள் செய்ய வேண்டும் என்று நீங்கள் எங்களை ஏவுகிறீர்களா ஷுஐபே? எங்களுடைய செல்வங்கள் நாங்கள் சம்பாதித்தது, எங்களுடைய முயற்சியினால் நாங்கள் சம்பாதித்த அந்த செல்வங்களை நாங்கள் எந்த வழியிலும் செலவு செய்வோம். அதை செலவு செய்வதற்கு இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று நீங்கள் சொல்லக்கூடிய அளவிற்கு நீங்கள் யார் என்று கேட்டார்கள் அந்த சமுதாய மக்கள். அல்லாஹ்வின் தூதர் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், இன் உரீது இல்லல் இஸ்லாஹ மஸ்ததாத், நான் உங்களுக்கு நன்மையை ஏவக்கூடிய அந்த இஸ்லாஹை சீர்திருத்தம் செய்வதை தவிர நான் வேறு எதுவும் செய்யவில்லை. என்னால் முடிந்தவரை நான் சீர்திருத்தம் செய்கின்றேன். ஒமா தௌஃபீகி இல்லா பில்லா, அதற்கு மேல அல்லாஹ் பார்த்துக் கொள்வான். அதற்கு மேல் அல்லாஹ்வுடைய அருள் இல்லை என்றால் சீர்திருத்தம் உங்களுக்கு செய்ய இயலாது என்று அல்லாஹ்வின் தூதர் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார். இதில் நமக்கு என்ன படிப்பினை என்றால், நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய அந்த இஸ்லாஹை சீர்திருத்தம் செய்வதை நீங்களும் நானும் இந்த சமுதாயத்தில் அல்லாஹ்வின் தூதருடைய நேர்வழி பெற்ற, அதாவது சிறந்த சமுதாயம் என்று சொல்லக்கூடிய அந்த சமுதாயத்தில் உள்ள அத்துணை பேர்களும் இந்த சீர்திருத்தத்தை செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். சிறந்த உம்மத்தாக மாறுவது என்பது கண் இமைக்கும் நேரத்தில் நடைபெறக்கூடிய ஒரு மிராக்கிள் அல்ல, அதிசயம் அல்ல, அது ஓர் இரவில் நடக்கக்கூடிய அதிசயமும் அல்ல. அது நீங்களும் நானும் இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் அதற்காக முயற்சி செய்ய வேண்டும், பாடுபட வேண்டும், சீர்திருத்தத்தை நாடி வர வேண்டும். எனவே இந்த மூன்று விஷயங்களை அல்லாஹ் தாலா சொன்ன நன்மையை ஏவி தீமையை தடுப்பது, அது நன்மையை ஏவுவதும் தீமையை தடுப்பதும் கல்வி என்கின்ற ஒரு விஷயத்தின் மூலமாகத்தான் முடியும். சமுதாயத்தில் கல்வி ஊக்குவிக்கப்பட வேண்டும். இஸ்லாத்தை சரியாக புரிய வேண்டும் என்று சொன்னால் கல்வி மிக மிக அவசியம். கல்வி அறியாமையை போக்கக்கூடிய ஒரு ஆயுதம், மருந்து. நன்மையை தீமையை பிரித்து அறிவிக்கக்கூடிய ஒரு ஆயுதம். இந்த கல்வி நம்முடைய சமுதாயத்தில் ஊக்குவிக்கப்பட வேண்டும். இரண்டு, தீமையை தடுப்பது. தீமையை தடுப்பது என்பது இந்த சமுதாயத்தில் வாழ்ந்த அத்துணை நபிமார்களும் சீர்திருத்தம் செய்ய வந்த அத்துணை பேர்களும் செய்த ஒரு காரியம், தீமையை தடுப்பது. சமுதாயத்திலே நபிமார்கள் வந்தார்கள், அவர்கள் நன்மையை ஏவியது மட்டுமல்லாமல் அவர்களிடத்தில் இருந்த அந்த சமுதாயத்தில் இருந்த தீமையை தடுத்தார்கள். அப்படி தடுத்ததனால் அல்லாஹ் ஒரு சில பேர்களை அல்லாஹ் நேர்வழி பெற வைத்தான். அதை ஏற்றுக்கொள்ளாதவர்களை அல்லாஹு தாலா தண்டித்தான் என்பதுதான் திருக்குர்ஆனுடைய வரலாறு. ஒரு சமுதாயத்திலே தீமை பரவுகிறது என்றால் அந்த சமுதாயத்தில் அந்த தீமையை தடுப்பதற்குரிய சக்தி இருந்தும் கூட அவர்கள் தடுக்கவில்லை என்று சொன்னால் அவர்களுக்கும் அல்லாஹுடைய வேதனை வந்துவிடும் என்று சொன்னார்கள் பூமாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மாமின் கௌமின் யுஅமலு ஃபீஹிம் பில் மஆசி, ஒரு சமுதாயத்திலே தீமைகள் பரவிக் கொண்டிருக்கிறது, அல்லாஹ்வின் எதிர்த்து தீமை பரவிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் யக்திரு அலா அன் யுகய்யிரு, அந்த சமுதாயத்தில் உள்ளவர்களால் அந்த தீமைகளை களைய முடியும் என்கின்ற சக்தி இருக்கிறது. ஆனால் லா யுகய்யிரு, அவர்கள் தடுக்கவில்லை என்றால் இல்லா யூஷிகு அன் யஉம்மஹுமுல்லாஹு மின்ஹு பிஇகாபின், நிச்சயமாக அல்லாஹ்வுடைய வேதனை பனிஷ்மெண்ட் அங்கே வந்து தீரும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்திருக்கிறார். எனவே தீமையை தடுக்க வேண்டும். மூன்றாவது, அல்லாஹ்வை நம்புவது. அல்லாஹ் அல் ஈமானு பில்லாஹ், அல்லாஹ்வை நம்பக்கூடியவர்கள் நிச்சயமாக தீமையின் பக்கம் செல்ல மாட்டார்கள். அவர்கள் ஃபஸ்தபிகுல் கைராத் என்கின்ற நிலையில் இருக்கக்கூடியவர்கள், நன்மையை கொண்டு ஒருவரை ஒருவர் போட்டியிட்டுக் கொண்டு நன்மையை செய்யக்கூடியவர்கள், தனக்கும் நன்மையை செய்து கொள்வார்கள், இவ்வுலகிலும் மறு உலகிற்கும் தேடிக்கொள்வார்கள், மற்றவர்களுக்கும் நன்மையை ஊக்குவிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். எனவே அல்லாஹ்வை நம்புவது என்பது மிக மிக முக்கியமான விஷயம். எனவே இப்ப இந்த மூன்று விஷயங்களிலும் பேணுதலாக நீங்களும் நானும் இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் இருந்தீர்கள் என்று சொன்னால் நல்ல நம்பிக்கையான, நல்ல ஒழுக்கமுள்ள, ஒற்றுமையுள்ள, சிறந்த ஈமானுள்ள, ஒப்பற்ற ஒரு வளமான, நியாயமான, நீதமான, ஒரு நேர்மையான சிறந்த சமுதாயம் உருவாகும். அந்த சமுதாயம் உருவாகுவதற்கு நாம் காரணமாக இருப்போமாக. நம் சமுதாயத்தை அல்லாஹ் தஆலா அப்படி ஆக்குவானாக.